வணக்கம். பெரியகுளம் அருகே மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே பொம்மிநாயக்கன்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வளாகத்தில் திமுகவின் முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவை முன்னிட்டு திமுக கிளைகள் மற்றும் வத்தலகுண்டு சக்தி சர்க்கரை நோய் சிறப்பு மையம், தேனி வைகை ஸ்கேன் மற்றும் திரவியம் கல்லூரி இணைந்து மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை திரவியம் கல்லூரி தாளாளர் மருத்துவர் பாண்டியராஜ், தேவநாதம்பட்டி காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். தேனி மாவட்ட இளைஞரணி செயலாளர் முகமது ஆரிஃப் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் முகமது அலி ஜின்னா வரவேற்புரையாற்றினார். திமுக மாவட்ட தலைவர் அப்துல்லா பக்கிரி, பள்ளிவாசல் இமாம் ரஃபீக் முகமது முசீரி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாவட்ட துணை செயலாளர் முகமது சாஹித், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஷேக் அப்துல்லா, கிளை செயலாளர் சதாம் உசேன், கிளை செயலாளர் மன்சூர் அலி, கிளை பொருளாளர் நசீர் முகமது, மாவட்ட துணைத் தலைவர் தேனி தெற்கு கம்பம் சலீம் பாஷா, கிளை துணைத் தலைவர் அஜ்மீர் கான், மாவட்ட பொருளாளர் பஷீம் ராஜா,
மமக மாவட்ட செயலாளர் தவ்ஜித் ஷபியுல்லா, மாவட்ட துணை செயலாளர் சதாம் உசேன், மாவட்ட துணைத் தலைவர் சையது ஒலி அபுதாகிர், மமக மாவட்ட துணை செயலாளர் ரஃபிக் ராஜா, தமுக மாவட்ட துணை செயலாளர் தௌஃபிக் ராஜா, மமக மாவட்ட துணை செயலாளர் ஷேக் அப்துல்லா, ஐபிபி மாவட்ட செயலாளர் தமீம் அன்சாரி அல்தாஃபி, உலமா அணி மாவட்ட செயலாளர் சையது அபுதாஷிர், உலமா அணி மாவட்ட செயலாளர் சையது அபுதாஷித் பத்ரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மமக அழைப்பு செயலாளர் காதர் மைதீன், தேனி தோமா தலைவர் முகமது ரஃபிக், மண்டல செயலாளர் முகமது நிஷார்த்தின், எம்எல்ஏ மண்டல செயலாளர் சதாம் உசேன், விசிக ஊராட்சி செயலாளர் அம்பேத்கர், சிபிஐ தாலுகா செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், ஜமாத் தலைவர் நசீர் முகமது, ஜமாத் பொருளாளர் காஜா முகமது, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சம்சுல் குதா ரஃபிக், முன்னாள் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் தங்கவேல் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். தமுமுக மற்றும் மமக கிளை தலைவர் சுல்தான் இப்ராஹிம் நன்றி உரையாற்றினார். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை பெற்றுக் கொண்டனர்.